Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 கிடாரி கன்று, நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல விற்பனைக்காக இருக்குது. கன்றுகளை பாருங்கள். உங்களுக்கு எந்த கன்று நீங்கள் பிடிச்சிருந்தாலும் சரி, உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரேட் குறைச்சி கொடுப்பாரு. அவர் சொல்கிறத விட அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 4 கன்றும் சேர்த்து வெறும் 42,000 தான். அதாவது மார்க்கெட் வேல்யூ 48,000 ரூபா வருது. கன்றுகளை சந்தைக்கு கொண்டுட்டு போனால் எப்படியும் 2,000 ரூபா வாடகை ஆகும். அதனால் அந்த வாடகை இல்லாமல், எங்களுடைய செலவு இல்லாமல் நான் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால கம்மியாக தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. கன்று 4 கன்றுகளுமே நல்ல மேய்ச்சலுக்கு சூப்பரான கன்றுங்க. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நல்ல மேய்ச்சலுக்கு தரமான கன்று. அதே மாதிரி நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ஜாதி கன்றுங்க. கன்றினுடைய முக அமைப்பும் பாருங்கள், உடல் அமைப்பும் பாருங்கள், நல்ல தரமாக இருக்குது. அவ்வளவு லட்சணமான கன்று. 4 கன்றுகளும் நல்ல கலர் விழுந்திருக்கு. கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. கன்றுகள் எல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா கன்றை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இருக்காது. ஏன்னா அவ்வளவு லட்சணமாக நல்ல கலர் விழுந்திருக்குங்க. கன்று நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று, தரமான கன்று. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்குங்க. நன்றி, வணக்கம்.